அப்படி பார்க்கும்போது இந்த படத்தில் வந்து நான் என்ன பார்த்துட்டேன், நிறைய இந்த ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு தான் போனேன்.
ஓகே,
இப்போ ரிவ்யூ பார்த்துட்டு போகும்போது எல்லாருமே ரிவ்யூஸில் வந்து எவ்வளோ செய்ய முடியுமோ அதை வச்சு செஞ்சுட்டாங்க. அவரை மொத்தமாக செஞ்சுட்டாங்க.
செஞ்சுட்டாங்க,
ஒரு கொலாட்ரல் டேமேஜ். அந்த ஒரு படமே ரெண்டரை மணி நேரம் ஓடுறதுக்கு காரணம் வந்து புரியாதையே ஓட்டணுன்றதுக்காக தான். இது அன்கிளாரிஃபைடு அசம்ஷன் அசம்ஷன் அன்கிளாரிஃபைடு.
ஓகே.
மேனேஜ்மெண்ட்டில் பெரிய லேர்னிங் இது. எல்லார் மனசுலையும் நாயகனோட அடுத்த பிம்பம் உருவாகுது. அங்கே வந்து கஷ்டப்பட்டு அவர் வந்து முக்தா ஸ்ரீனிவாசனா அவர் பணம் போட்டு எடுத்தார். பணமே கொடுக்கலையாம் நைன்டீன் எயிட்டி செவனில் மணிரத்னம் இந்த படம் எடுக்கிறதுக்கு. அதாவது சக்சஸர் பிளானிங்னு சொல்லுவாங்க, அடுத்த வாரிசை அறிமுகப்படுத்துறது.
ம் பிஸ்னஸில்.
அரசியலில், பெரிய பெரிய ஆர்கனைசேஷனில், பிஸ்னஸில் எல்லாத்துலேயுமே இந்த சிக்கல்கள் உண்டு. மனித சிக்கல் இது, உறவு முறை சிக்கல்னு வச்சுக்கலாம். அதில் அடுத்த வாரிசை அனௌன்ஸ் பண்ணும்போது எல்லாருடைய டீமோட கான்ஃபிடென்ஸை எடுத்து அதை விட் சொல்லணும், அடுத்த வாரிசாக நான் இவரை நியமிக்கலாம்னு நினைக்கிறேன், உங்களுடைய ஒத்துழைப்போடன் தான் பண்ணணும். திடீர்னு என்ன பண்ணுவார், வந்து ஒரு சர்ப்ரைஸாக பண்ணிடுவார். சக்சஷன் பிளானிங், அடுத்த வாரிசை நியமிப்பதில் அவசரப்படாமல் நிதானமாக செய்யணும்.
ஓகே.
செய்தால் அது வந்து ஒரு நல்ல ஒரு கம்பெனிக்கு நல்லாயிருக்கும்.
ம்
ஒரு கம்பெனி ஆங்கிலேருந்து இதை நான் பார்க்குறேன், நல்லபடியாக அமையுன்றது ரெண்டாவது.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு நிறைய லெசன்ஸ் இருக்குது அதில். நல்லா இல்லாத படத்தில் பெஸ்ட்டு என்னன்னு பார்ப்போம். வாழ்க்கையில் half glass full, half glass empty. நல்லா இல்லை ஓகே, நல்லா இல்லாத விஷயத்துலேயே ஒரு நல்ல விஷயம் ஏதோ ஒன்று இருக்கணுமே.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் இன்றைக்கும் என்றைக்கும் சிறப்பு நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் msme ஆய்வாளர் நிபுணர் மரியாதைக்குரிய திரு see change anand அவர்கள். வாரனோட ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம் சார்.
வணக்கம் அருள்.
இப்போ நீங்கள் வந்து தக் லைஃப் திரைப்படத்தை வந்து கட்டாயமாக பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி I think so நீங்கள் ஒரு கமலுடைய ரசிகர்னு கூட நான் வந்து நினைக்கிறேன். ஸோ விக்ரம் படத்தை பார்த்துட்டு நீங்கள் சிலாகச்சி என்கிட்ட பேசியிருந்தீங்க. ஸோ தக் லைஃப் பார்த்தீங்களா? அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கிற ஆண்டர்பிரனர்ஸுக்கோ அல்லது பொதுவாகவே சொசைட்டிக்கு நினைக்கிறீங்கன்னா உங்கள் கருத்துக்கள் என்ன சார், ஷேர் பண்ண முடியுமா?
படம் பார்த்தாச்சு சார். படம் பார்த்து என்னுடைய சோஷியல் ஹேண்டலில் இதை பற்றி ஒரு ஏழு லெசன்ஸ் நான் வந்து எழுதியிருக்கேன். ஒரு ஆர்டிக்கிளே போட்டிருக்கேன் நான்.
ம் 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 எஸ்.
அதாவது நான் வந்து சின்ன வயசுல ரஜினிகாந்த் ரசிகர் ஆக்சுவலி.
ம் ம் ஓ ஓகே ஓகே.
அண்ட் அதுக்கப்புறம் வந்து படம் இல்லை இல்லை கரெக்டாக தான் சொல்ல வரீங்க.
ஐயோ, நேர் எதிராக சொல்லிட்டேனா?
படம் புரிதல், படம் நிறைய பார்ப்பேன் செலக்டிவாக.
ஓகே ஓகே.
செலக்டிவான எனக்கு சில ஜானர் பிடிக்கும். எனக்கு இந்த ஆக்ஷன் த்ரில்லர்லாம் ரொம்ப பிடிக்கும். டாம் க்ரூஸ் படம்லாம் பார்ப்போம், மிஷன் இம்பாசிபிள் பார்த்துருக்கேன் இப்போது.
ஏன்னா ரீசெண்டாக நீங்கள் விக்ரம் பற்றி என்கிட்ட ரொம்ப சிலாகிச்சு பேசுனீங்க, அதனால சொன்னேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கமல் வந்து எப்படின்னா ஒரு வர்சடைல் ஆக்டர் இல்லையா, எல்லா ஜானரும் வந்து அவருக்கு பொருந்தும், எல்லாருக்கும் பிடிக்கும்.
எஸ், எல்லாருக்கும் பிடிக்கும் கமலை,
தமிழகம் கொண்டாடப்பட வேண்டிய கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல நடிகர் நடிகராக நமக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்.
உலகநாயகன்.
ஸோ அவருடைய ஒரு பீரியடில் ரஜினிகாந்த் நமக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருப்போம், ஃபேனாக இருப்போம். சின்ன எங்களுடைய பீரியட்லாம் வந்து ரஜினி ரொம்ப பிடிக்கும், ஆக்ஷன் அப்படின்னால. அதுக்கப்புறம் மெச்சூர் ஆன உடனே எல்லாரையுமே பிடிக்கும். மோகன் கூட பிடிக்கும், கார்த்திக் கார்த்திக் பிடிக்கும்.
ஓகே, ஆ மோகன்ல சூப்பரான ஆக்டர் சார். ஓகே
கார்த்திக்லாம் வந்து அந்த காலத்துல வேற லெவல். நீங்கள் சினிமான்னு கிடையாது தான் உங்களுக்கு நம்ம ஜனரஞ்சகமாக சொல்கிறேன்.
ஓகே, புரியுது புரியுது புரியுது.
அரவிந்த் சாமிலாம் அதுக்கப்புறம் தான். முதல்ல எங்களுக்கெல்லாம் கார்த்திக்.
கார்த்திக் தான்
ஆமாம், அது ஒரு சாமிங், ஒரு நல்ல ஒரு கேரக்டர். இப்போ இந்த படத்துக்கு வருவோம். கமல் வந்து காலத்தை தாண்டிய ஒரு நபர், மகா கலைஞன் மகா கலைஞன்.
கலைஞன்
அதில் நம்ம சொல்லி தான் அவருக்கு அவார்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, நம்மளாம் அவரை கொண்டாட வேண்டிய இடத்துல உட்காந்துருக்கோம்.
கிடையாது.
அதில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு படத்தில் திரைப்படத்தில் வந்து நிறைய பாடங்கள் இருக்குது. திரைப்படத்தை திரைப்படமாக பார்க்கலாம் ரசிகனாக. ஒரு மூவி பஃப்னு சொல்லுவோம்.
ம்
படம் பிடிக்கும், இப்போ பார்க்குறேன் ஜாலியாக, ஒரு humour, emotion, fight scene, romantic எல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது, எக்ஸாட்டிக் லொக்கேஷன் எடுக்கிறாங்க, சூப்பராக இருக்குது, ரெண்டரை மணி நேரம் நல்லா ஓட்டினாங்கப்பா, ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டு வரது வேறு, பாப்கார்ன் சாப்பிட்டு. ஆனால் அதை தாண்டி பார்க்கக்கூடிய ஒரு வயசுன்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய தொழிலும் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சல்டிங் அதெல்லாம் பார்க்கும்போது மூவி அந்த சம்மந்தப்பட்ட ஃபீல்ட்லேயும் நம்ம வந்து கனெக்டடாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த படத்தில் வந்து நான் என்ன பார்த்துட்டேன், நிறைய இந்த ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு தான் போனேன்.
ஓகே,
இப்போ ரிவ்யூ பார்த்துட்டு போகும்போது எல்லாருமே ரிவ்யூஸில் வந்து எவ்வளோ செய்ய முடியுமோ அதை வச்சு செஞ்சுட்டாங்க. அவரை மொத்தமாக செஞ்சுட்டாங்க.
செஞ்சுட்டாங்க.
ஒரு கொலாட்ரல் டேமேஜ் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா என் மைண்டை வந்து ப்ரிஜுடிஸ் இல்லாமல் கமலுக்காக இந்த படம் பார்க்கணும், மணிரத்னத்துக்காக இந்த படத்தை பார்க்கணும். Of course A R Rahman is இருக்கார்.
S.
ஸோ போய் பார்ப்போம் எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ அதனால் எனக்கு எந்த விதமான ப்ரிஜுடிஸ் முன்கணிப்பு இல்லாமல் படத்தை பார்த்தேன். ஆரம்பத்தில் ஆரம்பிச்சு ஃபஸ்ட்டு லெசனே என்ன, யார் அந்த பேப்பர் பாயை சுட்டாங்க, அவ்வளோதான். ஒரு ஆளை சுட்டுறாங்க, கடைசி வரைக்கும் கடைசி சீனில் தான் அது கனெக்ட் ஆகுது, சுட்டது யாருன்னு சொல்லி.
ம்
கடைசி சீனில், ஆரம்ப சீனில் நடந்ததை கடைசி சீனில் கனெக்ட் பண்ணார், டாட்டை கனெக்ட் பண்ணார் டைரக்டர்.
ஓகே
இதில் வந்து அன்கிளாரிஃபைடு அசம்ஷன் பேர். ஒரு கிளாரிஃபிகேஷனே பண்ணிக்காமையே உறவுகளும் அந்த ஒரு படமே ரெண்டரை மணி நேரம் ஓடுறதுக்கு காரணம் வந்து புரியாதையே ஓட்டணுன்றதுக்காக தான் இது அன்கிளாரிஃபைடு அசம்ஷன்.
ஓகே,
அசம்ஷன் அன்கிளாரிஃபைடு மேனேஜ்மெண்ட்டில் பெரிய லேர்னிங் இது. யோசிச்சு பாருங்கள், கம்பெனி ஆரம்பித்து பத்து வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு ஒருத்தர் புரியுதுன்னா, ஒரு கன்சியூமர் கஸ்டமர்னா யாரும் உங்களுக்கு புரியுதுன்னா, இப்போ சேனல் ஆரம்பிக்கிறீங்க, உங்கள் வியூவர்ஸ் யாருன்னு பத்து வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா என்ன ஆகும்?
ரொம்ப தப்பு இல்லை.
படம் ரெண்டரை மணி நேரத்துக்கு ஓகே, வாழ்க்கைக்கு அது ரொம்ப பிரச்சனையாச்சு. அதனால அது ஒரு பெரிய லேர்னிங்.
ஓகே,
அதே மாதிரி நான் ஒரு ஆறு லெசன் அதுலேருந்து லேர்ன் பண்ணேன். எந்த இடத்துல மிஸ் ஆயிடுச்சுன்னா எக்ஸ்பெக்டேஷனை ஓவராக இவங்க தூக்கி விட்டாங்க.
ஹைப்பு.
ப்ரமோஷனில் எக்கச்சக்கமாக வந்து தூக்கி விட்டாங்க. எல்லார் மனசுலையும் நாயகனோட அடுத்த பிம்பம் உருவாது. அங்கே வந்து கஷ்டப்பட்டு அவர் வந்து முக்தா ஸ்ரீனிவாசனா அவர் பணம் போட்டு எடுத்தார். பணமே கொடுக்கலையாம் நைன்டீன் எயிட்டி செவனில் மணிரத்னம் இந்த படம் எடுக்கிறதுக்கு.
ம்
கேட்ட பணம்லாம் கொடுக்கல. காம்ப்ரமைஸ் டு the core. அதுவே இவ்வளோ பிரம்மாண்டமாக வந்திருக்குன்னா இப்போ தான் கமல் பணம் நான் இரநூறு கோடி சூப்பராக தான் வரும், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு போனாங்க. அது வேற ஜானல், இது வேற ஜானல், இது வேற கதை, அதை பார்க்க தெரியணும். ஸோ ப்ரமோஷனில் ஏதோ ஒரு மிஸ் ஆகிருக்கு. இத்தனையும் மணிரத்னம் சார் வந்து அதை பற்றி பெருசாலாம் பேசல. அவர் சைலண்டாக இருப்பார் எப்பவும் போல், அவர் அமைதியான ஆள் தான். பட் அந்த ப்ரமோ கிரியேட் பண்ண விஷயம் தான் ஒன்று. ரெண்டாவது டூ கே கிட்ஸ், இப்போ பார்க்குற டூ கே கிட்ஸோட ரசனை வந்து வேறு இல்லையா? நம்ம அவங்கள குறையும் சொல்ல முடியாது. அவங்க ஒரு எதிர்பார்த்து ஒன்று வராங்க. ஒரு இரநூறுபா செலவு பண்ண ஒரு படம் பார்க்கறது வரும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கணுமேன்ற மாதிரி அது வந்து அவங்களுக்கு அவங்களால ரிலேட்டே பண்ணிக்க முடியல கமல்ஹாசன் மணிரத்னம்ன்ற ஒரு பிம்பத்தை.
ம் ஓகே.
இது வந்து இந்த நைன்டீன் எயிட்டிஸு நைன்டீன் நைன்டிஸில் இருக்கக்கூடிய அந்த காலத்து எங்களை எங்களை மாதிரி யூத் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அது நல்லா ரிலேட் பண்ண முடியும். இன்றைக்கி டூ கே கிட்ஸுக்கு அவங்கெல்லாம் வந்து ஏன்னா ஆல்ரெடி மணிரத்னம் வந்து லேட் சிக்ஸ்டீஸில் இருக்காரு, கமல் வந்து பிகினிங் ஏர்லி செவன்டீஸில் இருக்காரு.
செவன்டீஸில் இருக்கார்.
இப்போ அவங்க எப்படி பார்ப்பாங்க? அவங்களாம் வயசானவங்க பார்ப்பாங்க. என்னதான் பெரிய ஆக்டராக இருந்தாலும் வயசானவங்களாம் பார்ப்பாங்க. அப்படி கிடையாது. அதில் அந்த புரிதல் வந்து படத்தோட கீழே இறங்குறதுக்கு ஒரு பெரிய இதுவாகிடுச்சு.
ஓகே.
படம் வந்து நிறைய செலவு பண்ணி எடுத்தாலும் ஏதோ ஒரு ஒரு மாதிரி ஓடிட்டு இருக்கு இன்னைக்கு.
ம் ம்
ஆனால் அதுக்கப்புறம் அந்த ரிவ்யூவில் பார்த்தீங்கன்னா மக்கள் நடுத்தர வயது ஒரு மூணு நாள் கழிச்சு பார்த்தா நிறைய பேர் நல்லா பேசுகிறவங்களும் இருக்காங்க. இந்த படத்தை நீங்கள் வேறு மாதிரி பார்க்கணும், நீங்கள் ஏன் இப்படி பார்க்குறீங்க, அன்பே சிவம் கூட தான் இப்படி சொன்னீங்க, மொத்தமாக படம் வந்து தேட்டரில் ஓடவே இல்லை, ஃபெயில் ஆயிடுச்சு அந்த படம். அன்பே சிவம் எவ்வளோ பெரிய சூப்பர் படம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ம் இன்றைக்கி தான் ஃபீல் ஆகுது அன்பே சிவத்தை பார்க்கும்போது.
அவர் என்ன சொல்கிறாங்க, அன்றைக்கி நீங்கள் பார்க்கல, ஒருத்தர் சொல்கிறார் ஒரு ரிவ்யூவில், நீங்கள் மூணு வருஷம் கழிச்சு இந்த படத்தை சூப்பர்னு சொல்லுவீங்க, ஓடிடியில் பார்த்து சொல்லுவீங்க, டிவியில் வரும்போது செம்ம படம் தக் லைஃப்னு சொல்லுவீங்க அப்படின்னு. ஸோ மொத்தத்தில் எந்தவித முன்கணிப்பும் இல்லாமல் ஒரு படத்தை முதல் தடவை பார்க்க போகிறோம், ரிவ்யூவே பார்க்கல அப்படின்ற ஆங்கிள் போய் பார்த்தீங்கன்னா இந்த படம் அவ்வளோ மட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஸ்க்ரீன் பிளேயில் அவர் ஒரு மாதிரி யோசிச்சு எழுதியிருக்காரு, அவ்வளோதான். நான் அப்படிலாம் பார்க்கல. நான் படத்தை எப்படி பார்ப்பேன்னா, நீங்கள் வந்து கதை சொல்ற கதை அழகாக கோஜென்ட்டாக கொண்டு போகிறாங்கிறத பார்க்கறத விட கமலோட ஆக்டிங்கை பாருங்கள், லொக்கேஷனை பாருங்கள்.
ம்
இத்தனைக்கும் இந்த படத்தில் ஹியூமர் பெருசாக கிடையாது, இந்த படத்தில் பாட்டே கிடையாது. நீங்கள் நினைக்கிற அந்த பாட்டெலாம் வரவே இல்லை, பாட்டே கிடையாது.
ஓகே. ஓ, முத்தமழையெல்லாம் இல்லை, உள்ளே இல்லை.
அதான் ஒருத்தர் வந்து தேடி தேடி கடைசியில் டைட்டில் போகிற வரைக்கும் அந்த பாட்டு வரும், பாட்டே கிடையாது.
ம்
அங்கே பாட்டு அதில் இரலவெண்ட்டாக தான் ஆல்பம்லாம் வருது இல்லை, நீங்கள் ஆல்பம் பார்த்துக்கோங்கன்ட்டார் அவர்.
ஆமாம்.
பாட்டு பெருசாக வந்து சப்போர்ட் பண்ணலை, ஹியூமரே கிடையாது. அங்கங்கே லைட்டு ஹியூமர் கமல் பண்ணுவார், அது புரிஞ்சவங்க சிரிப்பாங்க, அவ்வளோதான். கமல் வந்து அவரே டீ அவரே அவரே டி அவர் டீ கோட் பண்ணால் தான் புரியுன்ற மாதிரி அது ஒரு மாதிரி.
கமல் பேசுறது புரியறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்.
ஆனால் நடிப்பு இருக்கு பாருங்க, அந்த வயசில் எழுபது வயசில் அந்த ஒரு ஃபைட் சீன்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க.
அமேசிங். எழுபது வயசு மனுஷன் வந்து இப்படி ஒரு நடிக்க முடியும், எனர்ஜியோடு நடிக்கணும் இல்லை, என்ன தான் டூப்பு கீப்பு எல்லாம் போட்டு பண்ணாலும் அவர் நடிச்சிருக்காரு நிறைய. சாதாரண விஷயம் கிடையாது, அது கொண்டாட வேண்டிய விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் தக் லைஃப் வந்து எல்லாரும் கழுவி கழுவி ஊத்துற மாதிரி ஒரு மட்டமான படம்லாம் கிடையாது, நல்ல படம், லெசன்ஸ் நிறைய இருக்குது. சமூக ரீதியாக மாரல் வேல்யூஸ் ஆங்கிளில் அதை வந்து நிறைய பேர் இன்டர்பிரிட்டேஷன்ல சொல்கிறாங்க. ஒரு அப்பாவே கல்யாணம் லவ் பண்ண பொண்ணே வந்து பையனும் பண்ணுறாரு. ஆக்சுவலாக அவர் அப்பா பையனே கிடையாது படத்தில், அவர் வளர்க்க வளர்த்தார் அவரை தான். ஒரு ஒரு ரத்த உறவு கிடையாது, அந்த மாதிரி கிடையாது.
ரத்த உறவு கிடையாது.
அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது. அந்த கேரக்டர் வந்து இந்திராணி கேரக்டர் நடிக்கிற த்ரிஷா வந்து ஒரு டிப்ரெஷனில் இருக்காங்க. அந்த சீன் ஃபுல்லாக டிப்ரெஷன் இருப்பாங்க. அவங்களுக்கு புரியல, அவங்க கன்ஃபியூஸ் ஆகி அவங்க வந்து ஒரு ஒரு ஆணாதிக்கம் அந்த படத்தில் சிம்பு பண்ணுறதுனால அவங்க அடங்கி அங்கே இருக்க மாதிரி இருக்காங்களே தவிர ஒன்றும் விரும்பிலாம் வந்து அவங்க நீ ஓகே நீ ஓகேலாம் அவங்க சொல்லலை. அவங்க ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் இருக்காங்க, டோட்டல் டிப்ரெஷன் ஸ்டேட்டில் அவங்க இருக்காங்க. இதான் அந்த கேரக்டர்.
ம் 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 ம்
அப்படி அதே மாதிரி அபிராமிலாம் வந்து நடிப்புலாம் வந்து அந்த சின்ன வயசு அவங்க அவங்க ஒரு வயசான கேரக்டர் கடைசியில் நடிக்கிறதுலாம் வந்து வேற மாதிரி. கடைசியில் எப்படி கனெக்ட் பண்ணாருன்னா ஃபேமிலி முக்கியம், நான் எங்கெல்லாம் ஊரை சுற்றினாலும் கடைசியில் வந்து வீட்டுக்கு வந்து தயிர் சாதம் சாப்பிட்டு தூங்குற மாதிரி ஒரு ஃபேமிலி முக்கியம்னு கடைசியில் சீனில் வந்து ஒரு குடும்பத்தோட கிராமத்தில் உட்காந்து அவர் முடிக்கிறாரு, அந்த படத்தை முடிக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஓவராலாக அந்த படம் வந்து எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, பாராட்ட வேண்டிய விடயம். ப படத்தை விடுங்க, மணிரத்னம் கமல் காம்போ அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும்போதே செலிப்ரேட் பண்ணோம் சார். நம்ம எல்லாரும் நம்ம சமூகத்தில் வந்து இருக்கும்போது செலிப்ரேட் பண்ண மாட்டோம், இருக்கும்போது கொண்டாட மாட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் போய் மாலை போடுவோம், அதுக்கப்புறம் அதை பெருசாக பேசுவோம், வா மணிக்கணக்காக வேற பேசுவோம். எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. இருக்கும்போது கொண்டாடணும். சிறு சிறு தவறுகள் இருக்கலாம், அதுக்காகலாம் வந்து அவங்கள மொத்தமாக புறந்தள்ளுவது வந்து எனக்கு அது ஏற்புடையதாக இல்லை.
ஏற்புடையதா இல்லை. எந்த விஷயத்த ஒரு உங்களை மாதிரி பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிறவங்க இதில் வந்து கேப்சர் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு வந்து அன்கிளாரிஃபைட் அசம்ஷன் சொல்லிட்டேன்.
ம்
கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்காம டவுட் இருந்தால் கேட்டுடணும்.
ம்
கடைசி வரைக்கும் மனசுக்குள்ளேயே வச்சு இப்படி தான் இருக்கும் இப்படி தான் இருக்கும் நீங்களே ஒரு கற்பனையில் வாழ்ந்தீங்கன்னா அது கடைசியில் வந்து அது வேறு மாதிரி உண்மை வரும்போது ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், அதுக்குள்ளே பத்து வருஷம் போயிடும். வச்சா ரெண்டாவது வந்து அக்விசிஷன் தேவையில்லை, எம்ப்ரேஸ் தான் பண்ணுமே தவிர அக்விசிட்டிவ்னஸ் அபகரிக்கும் அபகரிக்கும் தன்மை, அந்த அபகரிப்பது சிம்பு கேரக்டர் பண்ணணும்.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மட்டும். ம்
அந்த மாதிரி அபகரிப்பு தன்மையை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஒரு சீன் வரும், படத்தை பற்றி பேசலாமா ஃபுல்லாக தெரியல, ஏன்னா படம் ஓடிட்டுருக்கு, நல்லா ஓடணும்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
அதாவது சக்சஸர் பிளானிங்னு சொல்லுவாங்க, அடுத்த வாரிசை அறிமுகப்படுத்துறது.
ம் பிஸ்னஸில்
அரசியலில், பெரிய பெரிய ஆர்கனைசேஷனில், பிஸ்னஸில் எல்லாத்துலேயுமே இந்த சிக்கல்கள் உண்டு. மனித சிக்கல் இது, உறவு முறை சிக்கல்னு வச்சுக்கலாம். அதில் அடுத்த வாரிசை அனௌன்ஸ் பண்ணும்போது எல்லாருடைய டீமோட கான்ஃபிடென்ஸை எடுத்து அதை விட் சொல்லணும், அடுத்த வாரிசாக நான் இவரை நியமிக்கலாம்னு நினைக்கிறேன், உங்களுடைய ஒத்துழைப்போடன் தான் பண்ணணும். திடீர்னு என்ன பண்ணுவார் வந்து ஒரு சர்ப்ரைஸாக பண்ணிடுவார்.
அடுத்த தலை பெரிய தலைகள்லாம் இருக்கும்போது ஒரு சின்ன தலையை கூப்பிட்டு என்ன பண்ண, நீ எப்படி இவர் தான்ப்பா, நான் ஜெயிலுக்கு போகிறேன், நான் வர வரைக்கும் நீ பார்த்துக்கோ, இவர் தான் பார்த்துக்க போறாரு, எல்லாரும் சொல்றதை கேளுங்கன்ட்டு போவார் கமல். அந்த சீன், அந்த கேரக்டர் அப்படி சொல்லும். அது வந்து ஒரு பெரிய உடை உடைச்சி இவருக்கே ஆபத்தாகி இவரையே போட்டு தள்ளுற அளவுக்கு வந்துடும். இவரையே யார் இவர் நியமிச்சாரோ அவரே இவரை வந்து க்ளோஸ் பண்ணுவார் அந்த சீன்.
கலைஞர் கருணாநிதியும் மு க ஸ்டாலின் மாதிரி இருந்திருக்கணும் அப்படி எடுத்துக்கலாமா?
நீங்க அரசியல் ரீதியாக எங்கேயோ போறீங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ஓகே.
என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்தவரை கொடுக்கும்போது ஒரு ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணி அவருக்கு வழி கொடுத்து ஸ்பேஸ் கொடுத்து அவரை க்ரூம் பண்ணி தயார் பண்ணி அந்த தேர்தலுடைய உட்கார வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த பொறுப்பு, கான்ஃபிடென்ஸு, ப்ளஸ் கூட இருக்கவங்க எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணி செலிப்ரேட் பண்ணி வெரி குட். சி தெரிஞ்சு செய்வதற்கும் திடீர்னு சர்ப்ரைஸாக சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
சின்னவரை ஏற்றுக்கல படத்தில், சின்னவரை ஏற்றுக்கல.
இல்லை இல்லை சின்னவர் தான் கமல்,
சின்னவர்னு யாரை சொல்கிறாங்க?
சின்னவர் கமல் தான்.
கமலை தான் சொல்கிறாங்க.
கமலோட கேரக்டர் வந்து சின்னவர், அமரன்ற கேரக்டர் தான் சிம்பு.
ஓகே.
ஸோ சிம்புவை வந்து அவங்க வந்து முதல்ல ஏற்றுக்க மாட்டாங்க. அப்புறம் சிம்பு எல்லாம் ஏற்றுப்பாங்க. ஏற்றுட்டு இவரை கமலுக்கு அகைன்ஸ்டாக திரும்பிடுவாங்க. திரும்பி இவர் உயிர் போகிற அளவுக்கு போயிடும் வச்சுக்கோங்களேன்.
சின்னவர் எதிர்த்து இருக்கிறாங்க எல்லாரும்.
அதான் நீங்கள் வந்து அரசியல் ரீதியாக
இல்லை இல்லை, நான் வந்து நான் பட சார்பாக தான் கேட்குறேன். ஓகே
ஸோ படத்தை நான் படமாக தான் பார்க்குறேன். அப்படி பார்க்கும்போது சக்சஷன் பிளானிங், அடுத்த வாரிசை நியமிப்பதில் அவசரப்படாமல் நிதானமாக செய்யணும்.
ஓகே
செய்தால் அது வந்து ஒரு நல்ல ஒரு கம்பெனி நல்லாயிருக்கும்.
ம்
ஒரு கம்பெனி ஆங்கிள் இதை நான் பார்க்குறேன், நல்லபடியாக அமையுன்றது ரெண்டாவது.
ஓகே,
இந்த மாதிரி ஒரு நிறைய லெசன்ஸ் இருக்குது அதில். நீங்கள் லெசனாக பார்த்தா லெசன், இல்லைப்பா இதெல்லாம் உன்னுடைய ஒரு இன்டர்பிரட்டேஷன் சொன்னால் இன்டர்பிரட்டேஷன் அது எப்படி பார்க்க, சரி இப்படி இப்படி பாருங்களேன் இதை.
நல்ல விஷயம் தானே.
சரி படம் நல்லா இல்லை அப்படி வச்சுப்போம், நான் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்க்குறேன். படம் நல்லா இல்லைப்பா, ஓகே, நல்லா இல்லாத படத்தில் பெஸ்ட்டு என்னன்னு பார்ப்போம். வாழ்க்கையில் half glass full, half glass empty. நல்லா இல்லை ஓகே, நல்லா இல்லாத விஷயத்துலேயே ஒரு நல்ல விஷயம் ஏதோ ஒன்று இருக்கணுமே. அப்படி பார்க்குற ஒரு மனோபாவம், என்னோடய ஆட்டிடியூட் மாறுச்சுன்னா எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
சிறப்பு.
நான் எழுதின என்னுடைய ஆர்டிக்கலை பார்த்து நிறைய பேர் சினிமா வட்டாரத்தில் கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க, நீ இந்த மாதிரி பார்வையில் நான் அவங்க பார்க்கல. நான் என்ன நினச்சேன்னா, எல்லாரும் நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருக்கீங்க. நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு மணிரத்னம்ன்ற ஒரு டைரக்டர், ஒரு கமல்ன்ற ஒரு கமல்ஹாசன்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை, இவங்க வந்து நமக்கு இவ்வளோ தெரிஞ்சிருக்க அவங்க தெரியாதான் இருக்குமா? அவ்வளோ தெரியாத ஒரு ஆட்களா அவங்க? மேபி அவங்க வந்து இந்த காலத்துக்கு மேட்ச் ஆகாமல் ஏதோ கொஞ்சம் தள்ளி யோசிச்சுட்டாங்க போல இருக்கு மேபி.
அவரு கொடுத்ததானே விக்ரம், கமல் கொடுத்ததானே விக்ரம்.
ஆமாம், நம்ம அதை ரசிச்சிருக்கோம்ல.
ம்
நல்ல விஷயம் நிறைய இருக்கு, சில விஷயங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் இருக்கலாம். அது லைஃப்லேயே இருக்கு, உங்க உடம்புலயே இருக்கு சார்.
ம்
உங்க நீங்க சாப்பிட்றது எல்லாமே உங்க உடம்பு அக்செப்ட் பண்ணுதா? சில விஷயம்லாம் ஒத்துக்காது, அதனால தான் தலைவலி வருது, வயிற்று வலி வருது. நீங்கள் வந்து உடனே சொல்ல முடியுமா நான் வேஸ்ட்டுன்னு? சரி, அதுக்கு சரியில்லை, அது விட்டுருன்னு சொல்கிறோம். நல்ல விஷயத்தை எடுத்துப்போம், அன்னப்பறவையாக வாழ்வோம் என்பது தான் என்னுடைய கருத்து.
பல விதமான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மீண்டும் அடுத்த ஒரு இன்றைக்கும் இன்றைக்கும் சந்திக்கிறேன்.
நன்றி, thank you.
மிக்க நன்றி.